வணக்கம். மூன்று மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் லாவண்யா ஸ்ரீராம். தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மசோதா விவகாரத்தில் ஆளுநர் முட்டுக்கட்டையாக இருக்க முடியாது. தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் கருத்து. துணைவேந்தர் நியமனத்தில் தமிழ்நாடு அரசின் மசோதா மத்திய அரசின் சட்டத்திற்கு எதிராக உள்ளதாக குற்றச்சாட்டு. ஆளுநர் எப்படி ஒப்புதல் அளிப்பார் என்றும் மத்திய அரசின் வழக்கறிஞர் கேள்வி. குடியாத்தத்தில் ரயிலில் கர்ப்பிணிக்கு பாலியல் தொல்லை கொடுத்து கீழே தள்ளிவிட்டவர் கைது. இரு ஆண்டுகளுக்கு முன்பும் ரயிலில் மற்றொரு பெண்ணை கீழே தள்ளிவிட்டு சிறைக்கு சென்றது விசாரணையில் அம்பலம். பாலியல் தொல்லை தந்ததுடன் தலைமுடியை பிடித்து இழுத்துச் சென்று ரயிலில் இருந்து தள்ளிவிட்டான். பாதிக்கப்பட்ட கர்ப்பிணி பெண்ணின் பரபரப்பு பேட்டி. ஓடும் ரயிலில் பெண்ணின் கர்ப்பிணி பெண்ணுக்கு பாலியல் தொல்லை தந்த வழக்கில் டிஜிபிக்கு தேசிய மகளிர் ஆணையம் நோட்டீஸ். மூன்று நாட்களுக்குள் விரிவான அறிக்கையை தாக்கல் செய்ய உத்தரவு. வங்கிகளுக்கான குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதம் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து விழுக்காடு குறைப்பு. வீடு வாகன கடனுக்கான வட்டி குறைய வாய்ப்பு. ஈரோடு கிழக்கு தொகுதியில் நாளை வாக்கு எண்ணிக்கை. வாக்குப்பதிவின் இறுதி நிலவரம் வெளியிடப்படாததால் செய்தியாளர்கள் போராட்டம். நிறைவடைந்த தாமிரபரணி நம்பியாறு கருமேனியாறு இணைப்பு திட்டத்தை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தாமிரபரணியின் வெள்ளநீர் திசையன் விளை சாத்தான்குளத்திற்கு திருப்பி விடப்படும் என அறிவிப்பு. துரோகிகளை துணைக்கு அழைத்துக் கொண்டு சதி செய்தாலும் முறியடிப்போம். நெல்லையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு.
தமிழ்நாட்டுக்கு பக்கபலமா திமுக ஆட்சி எப்பவும் இருக்கும். திமுகவுக்கு பக்கபலமா தமிழ்நாட்டு மக்களாகிய இருக்கக்கூடிய நீங்களும் எப்பவும் இருப்பீங்க. அவங்க என்ன சதித்திட்டம் தீட்டி நேரடியாக வந்தாலும் சரி, அது துரோகிகளை துணைக்கு அழைச்சிட்டு வந்தாலும் சரி, அதை நாம நிச்சயம் முறியடிப்போம். தமிழ்நாட்டுக்கு
மணப்பாறையில் தனியார் பள்ளியில் பாலியல் வன்கொடுமை குறித்து கல்வி அதிகாரிகள் விசாரணை. தாளாளர் உள்ளிட்ட நான்கு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் பள்ளிக்கு விடுமுறை. ஆசிரியர்கள் மீதான பாலியல் தொல்லை புகார்கள் உறுதியானால் கல்விச் சான்றிதழ்கள் ரத்து செய்யப்படும். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அதிரடி.
வன்மையாக இது கண்டிக்கக்கூடியது. அது சம்பந்தப்பட்டவர்கள் உண்மைத்தன்மை விசாரிக்கப்பட்டு அதில் உண்மை இருக்கின்ற அடிப்படையில் அவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் கண்டிப்பாக அது வழங்கப்படும். டிஸ்மிஸ் பண்றது, கடுமையான தண்டனை வழங்குவது ஒரு பக்கம் இருந்தது என்று சொன்னாலும் அதையும் தாண்டி அவங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எதுவோ அதை உடனடியாக அதை கேன்சல் பண்ணணும். இனிமேட்டு அவங்க வேற எந்த இதுக்கும் அவர் போயிடாத கூடாத அளவிற்கு ஒரு இரும்பு கரம் கொண்டு அது கண்டிப்பாக அது ஒடுக்கப்படும் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
கூட்டணி தொடர்பாக ரகசிய பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக அதிமுக பொருளாளர் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் பேச்சு. பலமான கூட்டணி அமையும் என்றும் நம்பிக்கை. இன்னும் ஓராண்டுக்குள் தேமுதிக கூட்டணி குறித்து அறிவிக்கப்படும். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பேட்டி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்திலும் என்ஆர் காங்கிரஸ் போட்டி என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. பாஜகவுடனான கூட்டணி குறித்து சூழலுக்கு ஏற்ப முடிவு செய்வோம் என்றும் பேட்டி. பதினாறு ஆம் ஆத்மி எம்எல்ஏக்கள் கட்சி மாற பாஜக பதினைந்து கோடி ரூபாய் கொடுத்ததாக அரவிந்த் கெஜ்ரிவால் புகார். விசாரணை நடத்த டெல்லி துணைநிலை ஆளுநர் உத்தரவு. நாடாளுமன்ற வளாகத்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த திமுக உள்ளிட்ட கட்சிகளின் எம்பிக்கள் போராட்டம். இலங்கையால் தமிழ்நாடு மீனவர்கள் சிறைபிடிக்கப்படுவதை தடுக்க கோரிக்கை. கேரளாவில் பாலக்காடு அருகே கோயில் திருவிழாவில் மிரண்டு ஓடிய யானை பாகனை மிதித்துக் கொன்றது. உத்தரப்பிரதேசத்தில் ஊருக்குள் புகுந்த சிறுத்தையை விரட்டிய மக்கள். பதுங்கிய சிறுத்தை பாய்ந்ததில் ஐந்து பேர் காயம். தமிழ்நாட்டில் மெல்ல அதிகரிக்கும் வெப்பம். ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் வரை உயரும் என வானிலை மையம் கணிப்பு. பிரேசிலில் பள்ளிகளில் மாணவர்கள் செல்போன்கள் பயன்படுத்த தடை அமல். லாக்கர்களில் போன்களை வைத்துவிட்டு வகுப்பறைக்கு செல்லும் மாணவர்கள். மணப்பாறையில் தனியார் பள்ளியில் நான்காம் வகுப்பு மாணவியிடம் பள்ளி தாளாளரின் கணவர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட புகார் தொடர்பாக திருச்சி மாவட்ட கல்வி அதிகாரிகள் நான்கு மணி நேரத்துக்கு மேலாக விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்த விவரங்களுடன் செய்தியாளர் ராமன் இணைந்திருக்கிறார். ராமன், யாரெல்லாம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறாங்க?
லாவண்யா வணக்கம். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் தனியார் பள்ளியில வந்து நேற்று நான்காம் வகுப்பு மாணவி வந்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக வசந்தகுமார் மீது வழக்கு பதியப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அந்த உறவினரானது நேற்று பள்ளியில் தாக்கப்பட்டு பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டனர். சாலை மறியல் மற்றும் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டனர். பின்னர் பேச்சுவார்த்தை நடத்தி பள்ளியில் உள்ள நான்கு ஆசிரியர்கள் மீதும் தாளாளர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளன. மொத்தம் ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளன. நேற்றே நான்கு பேரை கைது செய்த நிலையில் தற்போது இன்று ஒரு ஆசிரியர் தானாக இதாயிருக்காங்க. அது மட்டுமின்றி அந்த பள்ளியில் தொடர்ந்து காலை முதல் இதுவரையும் விசாரணை மாணவர்களிடமும் அந்த பள்ளியில் ஆசிரியர்களிடமும் விசாரணையானது மேற்கொண்டு வருகின்றன. தற்போது விசாரணை முடிந்து அந்த ஆசிரியரும் ஒவ்வொருவர்களாக விசாரணை முடிந்து அனுப்பப்பட்டு வருகின்றனர். லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி ராமன். ஆசிரியர்கள் மீதான பாலியல் தொல்லை புகார்கள் உறுதியானால் அவர்களின் கல்விச் சான்றிதழ்கள் அனைத்தும் ரத்து செய்யப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இது கண்டிக்கக்கூடியது. அது சம்பந்தப்பட்டவர்கள் உண்மைத்தன்மை விசாரிக்கப்பட்டு அதில் உண்மை இருக்கின்ற அடிப்படையில் அவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் கண்டிப்பாக அது வழங்கப்படும். இனிமேல் வெறும் பனிஷ்மெண்டோட மட்டும் நிறுத்தாமல் அவங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அந்த ஆசிரியர்கள் யாராக இருந்தாலும் சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அதுவும் முழுமையாக ரத்து செய்கின்ற அளவிற்கான ஒரு நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கும். இனி அது நடக்காத வண்ணம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் தொடர்ந்து.
திமுக ஆட்சியை வீழ்த்த துரோகிகளின் துணை கொண்டு சதி செய்தாலும் அதனை முறியடிப்போம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
இரண்டு நாள் பயணமாக திருநெல்வேலி சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். அதன் ஒரு பகுதியாக தாமிரபரணி, நம்பியாறு, கருமேனியாறு இணைப்பு திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார்.
புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதன் மூலம் தாமிரபரணியின் வெள்ள நீர் திசையன் விளை, சாத்தான்குளம் உள்ளிட்ட வறண்ட பகுதிகளுக்கு எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம் திருப்பிவிடப்படும். இந்நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பிற்கு மத்திய அரசிடம் கேட்ட நிதியில் ஒரு சதவிகிதம் கூட தரப்படவில்லை என குற்றம் சாட்டினார்.
திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள் எப்படியெல்லாம் கடுமையான அளவுக்கு பாதிக்கப்பட்டதுன்னு நல்லா உங்களுக்கு தெரியும். அந்த பாதிப்புகள்ல இருந்து மீள ஒன்றிய அரசு கிட்ட நாம நிதி கேட்டோம்.
ரெண்டு ஒன்றிய அமைச்சர்கள் வந்தாங்க. ஆனா அவங்க உடனடியாக இடைக்கால நிதி உதவியை கூட செய்யல. நம்முடைய நயினார் நாகேந்திரன் கோபித்துக் கொள்ளக்கூடாது, அவருக்கு உண்மை தெரியும். ஆனா அவர் பேச மாட்டார், நீங்கள் பேசுங்கள் என்றுதான் எனக்கு அனுமதி கொடுப்பார். நாம கேட்டதுல ஒரு விழுக்காட்டை கூட கொடுக்கல. திருநெல்வேலி அல்வான்னா உலகமே ஃபேமஸ். ஆனா இப்போ மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு தர அல்வா தான் அதை விட ஃபேமஸா இருக்கு.
தொடர்ந்து பேசிய அவர், எதிர்க்கட்சியாக இருந்தாலும் தமிழ்நாட்டின் நலன் சார்ந்து கோரிக்கை வைத்தால் அதனை நிறைவேற்றுவேன் என்று கூறினார்.
தோழமையில இருக்கக்கூடியவங்க பேசினாலும் சரி, எதிர்முகாமில் இருக்கக்கூடியவங்க பேசினாலும் சரி, அன்பா பேசினாலும் சரி, கோபமா பேசினாலும் சரி, அவங்க பேசுறதுல நியாயம் இருந்தாலும் சரி, மக்களுக்கு நன்மை இருந்தா அதையெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறவன் தான் நான்.
இந்நிலையில் தமிழ்நாட்டின் வளர்ச்சி மீது அக்கறை இல்லாதவர்கள் திமுக மீது அவதூறுகளை பரப்புவதாக முதலமைச்சர் விமர்சித்தார். துரோகிகளின் துணையுடன் சதி செய்தாலும் அதனை முறியடிப்போம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார்.
விஷக்கிருமிகளோட அக்கப்போர் ஊற்றல்கள் எல்லாம் காலப்போக்கில் காணாமல் போயிடும். இப்படி எத்தனையோ பேரை நாம இந்த அரை நூற்றாண்டுக்கு மேலான வகையில என்னுடைய வாழ்க்கையில பார்த்துட்டு தான் இருக்கேன். அவங்க என்ன சதித்திட்டம் தீட்டி நேரடியாக வந்தாலும் சரி, அது துரோகிகளை துணைக்கு அழைச்சிட்டு வந்தாலும் சரி, அதை நாம நிச்சயம் முறியடிப்போம்.
அடுத்த ஐந்து ஆண்டுகளில் தென் மாவட்டங்களின் வளர்ச்சி புலி பாய்ச்சலில் இருக்கும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார். இந்நிலையில் எழுபத்தி ஐந்தாயிரத்து நூற்றி ஐம்பத்தி ஓரு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய முதலமைச்சர் இருபது புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டினார்.